Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த 2024 வருடத்துக்குரிய ஆனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேச மனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடும், ரிஷப மனையில் குரு பகவானும், மிதுன மனையில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த மாத கிரக பயிற்சியை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி என்று மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்ற அந்த புதன் பகவானானது கடகமனைக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல ஆனி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 30/6/2024 அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அதே போல இந்த ஆனி மாதம் 23, அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் கடகமனைக்கும், ஆனி மாதம் 28, அதாவது ஜூலை மாதம் 12ஆம் தேதி என்று செவ்வாய் பகவான் ரிஷபமனைக்கு பயிற்சியாகிறார்கள். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அங்கே புதன் பகவானும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ அந்த சுக்கிரன் அங்கு தன்னுடைய நண்பனுடைய வீட்டில் இருப்பதும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும் ஒரு நல்ல பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆனா உங்க ராசியை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த செவ்வாய் பார்க்கும்போது என்ன, கொஞ்சம் ஆக்ரோஷம், கோபம் என்பது இயல்பாகவே இந்த மாதம் வெளிப்படுத்தும். அதுவும் எதையும் அதாவது யோசிக்காமல் அதை செய்து விட்டு அதன் பிறகு யோசிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செயல்படுவது இந்த மாதம் நல்லது என செவ்வாய் பார்க்கின்ற காரணத்தால். மற்றபடி நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்கள் ஜெயமாக கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது அந்த பொருளாதார தனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ ரெண்டாம் இடம் வலிமை பெறுகிறது, ரெண்டாம் அதிபதி வலிமை பெறுகிறது, ரெண்டாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை பெற்று புனிதமடைகிறது. அப்போ தனம் பெருகப் போகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் எது இருந்திருந்தாலும் அதிலிருந்து விலகக்கூடிய தன்மை, தனம் எங்கேயாவது கொடுத்து லாக்கா இருந்ததுன்னா அந்த தனம் திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையும். தன்னுடைய வாக்கு பலிதமாகலையே, நாம் என்னுடைய பேச்சை யாரு கேட்க மாட்டேங்கிறாங்களே என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருந்த இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்க பேச்சு நன்றாக இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அத்துணை அம்சங்களும், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ குரு பகவான் எட்டுல போய் மறைஞ்சிட்டாரே, அப்போ ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னா, அந்த குரு எட்டில் இருக்கிறதுனால யாருக்கும் ஒரு ஜாமீன் கையெழுத்து மட்டும் நீங்கள் போடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மனம் என்பது சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகளை சந்தித்து அதன் மூலமாக சில மன கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். ஸோ இந்த மாதம் ஜாமீன் கையெழுத்தை அறவே தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்திலே ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அப்போ அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், நான்காம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அந்த சுகஸ்தானம் என்ன பெருக்கிக் கொள்ளலாம், ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கு. தாயினுடைய இடம் சார்ந்த விஷயங்கள், தாயின் சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட விலங்குகள் ஏதாவது இருந்திருந்தால் இந்த மாதம் அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போ அந்த வில்லங்கமான இடங்களை விற்றுவிட்டு ஒரு புதிய இடம் வாங்கணும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் இருக்கிறது. தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய பாக்கியம், அதாவது தன்னுடைய சொந்த ஊரில் எனக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இல்லையே, நான் வேற அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்டில் போய் தான் வேலை பார்க்கணும் என்று நெடுநாளாக கடந்த ஒரு வருடங்களாக நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. அஞ்சாம் இடம் வலிமை பெறுகிறதுனால குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். என்ன அந்த குரு எட்டில் இருக்கிறதுனால என்ன, ஆறுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன உபத்திரங்கள், என்ன உபத்திரங்கள் என்ன வழிகளை கொடுக்கும்னா அந்த வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன தன்மைகள், ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட தன்மைகள். ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதாவது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். உணவு சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டால் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. 6, 12 ராகு கேதுக்கள் இருப்பது நல்ல அமைப்பு தான். அப்போ ராகு கேதுக்களால் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. 6ஆம் இடத்தில் ராகு இருக்கும் போது என்ன பண்ணும்? ராகு ஒரு பாவ கிரகம். 6ஆம் இடம் என்பது ஒரு தீய பாவம், கெட்ட பாவம். 6ஆம் இடத்துல என்ன இருக்கு? கடன். கடனை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். எதிரிகள் இருப்பார்கள். எதிரிகளை இனம் கண்டு கொண்டு இவர் தான் எதிரி, இத்தனை நாள் இவர் தான் எனக்கு கூட இருந்தே துரோகம் பண்றான்னு சொல்லுவான் பார்த்தீங்களா? அந்த கூட இருந்தே உங்களை குழிப்பறித்து கொண்டிருந்தவர்களை அடையாளம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஏன்னா புதன் நல்லா இருக்கார். புதனுங்கிறது புத்திசாலித்தனம் அல்லவா, அறிவுக்கு காரகன் அல்லவா, எல்லாமே புலப்பட்டுரும். அதாவது ஏன் இது நடந்தது, எதற்காக நடந்தது, எந்த இடத்தில் தப்பு நடந்தது, இது எல்லாமே அலசி பார்த்து சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். 7ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். 7ஆம் இடத்தில் செவ்வாய் ஒரு பாவ கிரகம் ஒரு கேந்திர ஸ்தானத்தில் வலிமை பெற்றிருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப 7ஆம் இடத்தினுடைய அத்தனை விஷயங்களும் நல்லதாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. கணவனாக இருந்தால் மனைவி சார்ந்த விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள், கணவன் சார்ந்த விஷயங்கள், அதாவது சொத்து பிரச்சனை, எந்த மாதிரி ஒரு புதிய விஷயங்கள் அத்தனையும் சக்சஸ் ஆக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது தான் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ தனக்கு எதிர்பார்த்தவர்கள், ஸோ அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மதிப்பும் மரியாதை கிடைக்கக்கூடிய தன்மைகள். செவ்வாயினுடைய காரகத்துவம் என்று சொன்னால் வீரம், ஆக்ரோஷம். ஸோ எந்த இடத்தில் எதை செய்யணுங்கிறது அந்த அந்த தன்மை அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. செவ்வாய் விளையாட்டுல நிறைய ஆர்வம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்யக்கூடிய கூடங்கள் அமைத்து அதன் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு அடுத்த செக்மெண்ட்டுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். விளையாட்டுத் துறையில் ஆர்வம். அதே சமயம் சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் காவல்துறையில் பணியாற்றுகின்றவர்கள், அதாவது காவல்துறையில் பணியாற்றுகின்றவர்கள், இராணுவத்தில் பணியாற்றுகின்ற அத்தனை பேருக்கும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள். ரியல் எஸ்டேட், கட்டுமான சார்ந்த விஷயங்கள், பில்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நல்லவைகள். நிலம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லவைகள். ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அதை விற்பனை செய்வது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சிறப்பை ஏற்படுத்தும். சகோதர காரகத்துவம், அதாவது சகோதரர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, நீங்கள் சகோதரருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அல்லது அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, அவங்களுடைய விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. குரு 8ல் இருக்கார். குரு 8ஆம் இடத்தில் இருப்பது, 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எங்கே வேலை கிடைக்கும்? வேலை அப்ளை பண்ணி நான் காத்துட்டு இருக்கிறேன், எங்கள் சொந்த ஊர்லேயே வேலை கிடைக்க மாட்டேங்குது, சொந்த டிஸ்ட்ரிக்டில் எனக்கு பெரிய வளர்ச்சி இல்லை, ஸோ இந்த மாதிரி எண்ணம் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது உங்களுக்கு அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட்டில் அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்கணுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அப்ளை பண்ணுங்கள், நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் இந்த துலாம் ராசி அன்பர்கள். நான் ஏற்கனவே ஒரு கம்ப்யூட்டர் படிச்சிருக்கேன், ஐடி செக்டாரில் இருக்கிறேன், ஆனால் ரொம்ப நாளாக நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்தவர்களுக்கு வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் அத்தனையும் இந்த கோச்சார கிரகத்தின் மூலமாக, அதாவது குரு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு ஸ்தானத்தை பார்ப்பது அனைத்து விதத்திலும் வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். அல்லது நான் வெளிநாட்டிலேயே போகலை, ஆனால் நான் இந்தியாவில் தான் இருக்கிறேன்னா வெளிநாட்டு கம்பெனிகளில் MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இது அத்தனையும் சிறப்பாக இருக்கு. பாக்யாதிபதி வலிமையாக இருக்க நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன குழந்தை பாக்கியம் இல்லையா? குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்கள் சிறப்பாக இருக்கு. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, திருமணம் போன்ற சுப காரியங்கள். குரு 8ல் போய் மறைஞ்சிட்டாரே, திருமணம் நடக்குமா என்று ஆதங்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமா திருமணம் நடக்கும். ஏன்னா குரு 8ல் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலேயே வலிமை பெற்றிருக்கார் அல்லவா, அப்போ திருமணம் நடக்கக்கூடிய தன்மை. வெளிநாட்டில் போய் அதாவது உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கிறது. 11ஆம் இடத்ததிபதியாகிய அந்த சூரியன் பகவான் தனக்கு 11ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால செய்யக்கூடிய அத்தனை தொழில்கள் மூலமாக நல்ல பாக்கியங்கள், மேம்பாடு அப்படின்னாலும் அடுத்து லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, மன மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகள் புகழ் பெறக்கூடிய தன்மைகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கிறது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய கிரகமைப்பும் வேறுபடும், தசா புத்தியும் நிச்சயமாக மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு 3 மாதம் பாருங்க, உங்களுக்கு சூட் ஆயிருச்சு, சரியாக இருந்தனா எந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஒத்தே வரல, இந்த கோச்சார பலன் நமக்கு ஒத்தே வரலன்னா உங்களுக்கு தசா புத்தி வந்து பார்த்தீங்கன்னா 6, 8, 12 அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.